எனக்கு அந்த பாவாடையில கண்ணண்டா கண் அப்படி ஒரு கண்.
பிரியாணி சாப்பிட போறோம். பிரியாணி
இதான் எங்களை அண்ணா ஃபர்ஸ்ட் டைம். ஹாய்
ஹாய் சொல்லு.
ஹாய், இதான் எங்களை அண்ணா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த சேனல்ல வந்து உங்களுக்கு காண்பிக்கின்றேன் எங்கள் அண்ணாவை. சரியா? எங்கள் அண்ணா லோஜிதர். இவர் வந்து கொழும்புல ஒர்க் பண்றேன். அதாவது லீவ் எப்பயாவது இல்லை எங்களுக்கு சில வேர்ட்ஸ் சில சொற்கள் வந்து சஜி இங்கிலீஷ்லயும் கதைக்கலாம்.
என் வேலை செய்யறேன்னு சொல்ல மாட்டீங்களோ?
சஜி இங்கிலீஷே தெரியாதாக்கள் இங்கிலீஷ் கதைக்க எங்களுக்கு தெரியாம நாங்கள் ரெண்டு மூணு கதைச்சா என்ன?
சரி சொல்லுங்க. அந்த இங்கிலீஷ அது என்ன சொல்றாப்ப, ஃபுல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சா கதைக்க மாட்டாங்க. இப்படி யாராவது தெரிஞ்சாக்கள்.
அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் கதைச்சு கதைச்சு பழகினா தான் இங்கிலீஷ் வரும்.
சரி சரி சரி, கதைங்க கதைங்க கதைங்க.
சரி ஓகே. என்னன்னு சொன்னா எங்கட அண்ணா எப்பயாவது மூணு மாசத்துக்கு ஒருக்கா இல்லை ஆறு மாசத்துக்கு ஒருக்கா சில நேரம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவேன். ஏன்னா வேலை. அதால இந்த முறை வந்து இந்த சனி ஞாயிறு
சொல்லணும். வேலைன்னு வந்தா வெள்ளக்காரத்துறை
சின்ன தங்கச்சி புகழ்ந்து முடிஞ்சு பெரிய தங்கச்சி புகழ்றா. ரெண்டு பேரும் மாறி மாறி
புகழ் தான் உண்மை நடக்கிறதா உண்மை. சில நேரம் எங்கட பர்த்டே எந்த பர்த்டேக்கே போன வருஷம் வரையில. ஓ அவ்வளோ வேலை.
அவருக்கு அவ்வளவு வேலை முக்கியம்.
சரி பரவாயில்ல, வர்ற டைம் எல்லாம் நாங்கள் வழியா சமைச்சு குடிச்சு சந்தோஷமா இருக்கணும். இப்போ என்ன செய்ய போறோம்டா,
யார் அத நீ சொல்றே? அத என்ன தயார் செய்து வாரால ஓட வைக்காத.
சமைச்சு இல்ல இல்ல சமைச்சு கொடுத்து, நான் சமைச்சு குடுக்குறேன்னு சொல்லல, சமைச்சு கொடுத்து சந்தோஷமா இருக்கிறோம்.
அப்படி வடிவா விளக்கப்படுத்தி சொல்லணும்.
அதே ஐயோ நான் நிறைய இதுல சொல்லிட்டேன், நிறைய வீடியோ சொல்லிட்டேன் எனக்கு சமைக்க தெரியாது.
நீ சொல்ற பார்த்தா ஏதாவது சமைச்சு அதான் வந்தவரையோட வைக்கிறதுக்கு தான் உண்ட வேலை. நீ சமைச்சு கொடுத்து
இல்ல இல்ல நான் சமைக்க மாட்டேன். எங்க அம்மா இல்ல சதியாக எல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வழியா சாப்பிடுவோம். சரியா போவோமே.
அண்ணா உன்னை விட நீட்டா சமைப்பேன்.
ஓ அது நான் சொல்லிக்கிறேன், எல்லா சாப்பாடும் அவர் செய்வேன். நான் இப்பதான் பழகுறேன். இதுல என்ன வந்தது சஜி?
நீங்க எங்க வெளிநாட்டுல எங்கேயும் இருந்து வந்த நீங்களோ இப்பதான் பழகுறீங்கன்றீங்க.
நீங்க எப்ப பழகுறீங்க சைதா?
நான் ஏதோ பழகிட்டேன் தானே இப்ப.
அதே மாதிரி தான் இப்ப நான் தான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், நான் பழகிடுவேன். சரி விடுங்க, இப்படியே காய்ச்சிட்டு போனா நான் சமையல்லையே வந்து முடிச்சிடும்.
ஆ சரி.
இப்ப என்னன்னு சொன்னா எங்க அண்ணா வந்திருக்கிறபடியா இப்ப ஒரு ரைடோட போக போறோம். பைக் ரைடோட போக போறோம். எங்க போறோம்னு சொன்னா அப்படியே கிளிநொச்சி போய் அப்படியே ரெண்டு மூணு கடைகளுக்கு போக போறோம். உடுப்பெல்லாம் வேண்டி தரேன்னு சொன்னோன்னா அப்ப போய் வேண்ட போறேன்.
ஆ இங்க இந்த கட்டம் பிள்ளையா இங்க அப்ப நானும் பாரேன்.
என்ன நீ வந்தாங்கள உனக்கு உடுப்பு வேண்டி தர மாட்டா.
இல்ல நானும் பாரேன். நான் அரியணமா தான் நிக்கிறேன். இந்த நான் வெளிக்கிடையில அரியணமா தான் நிக்கிறேன்.
வாங்கி கொடுத்தா ரெண்டு வீடு தானே வாங்கி கொடுக்கணும்.
பரவாயில்ல.
போயிட்டு
நீ என்ன அவ அவ அது என்ன மூத்த தங்கச்சியை மட்டும் கூட்டி கொண்டு போய் வாங்கி கொடு.
அப்படி யாரையும் சுற்றி எதுவும் பார்க்கல, வா அப்படி பார்க்கல,
ஆ
சரியா நாங்க போயிட்டு வாரோம்.
போயிட்டு வரோம்.
ஓகே வாங்க, நான் என்ன செய்யறேன்னு பாப்போம். சரி பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய். கவனமா போயிட்டு வா. போயிட்டு வருமா.
பிரியாணி சாப்பிட போறோம். பிரியாணி எங்களோட அண்ணா வண்டி தந்த பிரியாணி.
ஆ தோசை ஊற்றிக்கணும்.
ம்
இறைச்சி தோசை ஊற்றிக்கணும்.
எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
எங்களை சர்வத் கடையில நிப்பாட்டி சர்வத் குடிச்சிருக்கலாம்.
ஒரு சர்வத்
One sir.
இருக்கா?
ம்
அது தொடங்குறாங்க.
கதிரை இருக்கிறது தான் என்ன போட்டுருக்க கதிரை?
நல்ல இடம் இல்லை இது, நல்ல இடம்.
ஆ ம் முச்ச மூன்று சர்வத்.
போனால் நல்ல ஒரு மூணு கிலோமீட்டர்.
ஏதால
இந்த இடத்துல போனால் நல்ல ஒரு மூணு கிலோமீட்டர்.
தெரியும் தானே எங்களுக்கு தெரியுமா? பாக்குறாங்க தெரியுமா? இதால போனாவா? ம் நாங்கள் இன்றைக்கு ஜூஸ் சர்பத் குடிச்சிட்டு சொல்றோம் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி. இந்த கடைக்கு வாரீங்க வர வாரதா இல்லையான்னு சொல்லி சொல்றோம். இது சர்பத், இது எனக்கு. ஆ உண்மையாவா?
வேறு லெவலில் இருக்கு. டேஸ்டாக இருந்தால் சொல்லுவேன், டேஸ்டாக இருந்தா
ரைட், பரவாயில்ல, அதுதான் எங்களுக்கு போகணும்.
பாரு பாரு எப்படி இருக்கு?
இந்திய நெய்பர் நாங்க கூட குடிக்கிறது கொஞ்சம்
எப்படி டேஸ்ட் ஆகுது?
அதுவும் கொஞ்சம் வேணும். வா.
எப்படி எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டு இல்லை.
ம் பழம் வருதுல, நீ கரண்டியால் எடுத்து சாப்பிடணும்.
வேற
என்ன சொல்லுது?
நல்லா இருக்கு.
ஆ உனக்கு வர்ற கடையில நான் இங்கே முக்காவாசி குடிச்சிட்டேன், காவாசி தான் கிடக்கு. வாவு.
கச்சா பழம் எல்லாம் போட்டுருவாங்க.
ஆ கச்சான் பாதாமெல்லாம் போட்டிருக்காங்க.
பாதாம்.
ஓ வரலாம் வரலாம், இந்த கடைக்கு வரலாம், வந்து குடிங்க.
மச்சான் காஞ்சி கிட்ட போ.
சரி, அவர் எப்படி வந்திருக்காரு பாருங்க. ஆமா ஆமா, ஆள் போதும் வந்து ஏன் இருக்கிறீங்க?
அங்க ஐயா ஏன் ஐயா இருக்கிறீங்க?
அது அவ அவ தந்து விடுங்க தாங்க. ஏன் இங்க பாருங்களாமா, அவ தந்து விடுங்க.
அப்படியே
அத்தி பாபா. ஆ பிள்ளை ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணிட்டு வந்திருக்க சொல்லுங்க பாப்போம். இது என்ன ரித்தி?
தோயா
என்ன அச்சா பிள்ளையடா. இங்க பாருங்கம்மா. ஐ வர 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 வர.
ஐ ஐ ஐ ஐ ஐயோ ஐயோ ஐயோ.
ஐ இது அஸ்மிக்கு பிடிச்சது.
ஐயோ ஐயோ.
நான் இந்தாங்க இது ரித்திக்கு. என்னய்யா இது? என்னது இது?
அச்சி
அச்சி பொண்டக்கோன்.
பொண்டக்கோன் பொண்டக்கோன் சொல்லுங்க.
அச்சி கிரீம் தான் கரெக்டா சொல்றாங்க.
ஆ
விடுங்க விடுங்க அம்மா தான் கரெக்டா சொல்றானே.
கரெக்டா சொல்றானா?
கர கர
கே இ இ உள்ளுக்கு பார்த்தாலே எவ்வளோ டேஸ்ட்.
இங்க உங்களுக்கு வேணும் சரி.
நசஞ்சு போயிருக்கு.
இந்தாங்க.
ஐயோ ஐயோ, ஏ அங்க அங்க ரெண்டு என்ன ஆச்சோ என்ன ஆச்சோ?
ஏ ஏ மஞ்சள் ஏ வேணாம்.
ஏ
நீங்க வையுங்க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பிள்ளைகளுக்கு டீ ஃப்ரிட்ஜில்
அங்கே குடி சாலிக்காவா குடிப்பா நல்லா குடிங்க. இதை குடிங்க, நீங்க குடிங்க. நாங்க எப்பயும் அது இருந்து தான் பாரு. ஒரு நாள் வந்து குடிக்கிற இங்க வாங்க, ஓடியாங்க ஓடி.
அவ வேணும் ஓடினவா? ஏனும் அவ ஓடினவா?
ஆ ஏ
கேளு, நான் ஓடி எனக்கு
கற்களில் சூத்தையா உங்களுக்கு?
ஏன் மச்சான் இப்படி வரையக்க வேண்டி சாப்பிட்டுருங்க மச்சான். சரியோ? எனக்கே இங்கே வீடியோ பிடிச்சிட்டு இருக்கோம், நான் சாப்பிடாம இருக்கிறேன்.
ஏன்
நான் சாப்பிடுறேன், உண்மையா சாப்பிடுறேன்.
ஏ வாய்க்குள்ள வெத்தலை போட்டுட்டா.
ஐஸ் சொக்கண்டா ஐஸ் சொக்கண்டா குடிப்பேன். இது ஒன்றும் இல்லை.
நீங்க குடிங்க.
சரி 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 ரித்திக்.
ரித்தி எடுங்கம்மா.
ஆ ரித்தி ஆ ஆ எங்க என்னய்யா குடிக்கிறீங்க? ரித்திக் என்ன குடிக்கிறீங்க?
கொண்டகோ
அச்சி
பொண்டகோன் சொல்லுங்க, பொண்டகோன் சொல்லுங்கய்யா, பொண்டகோன் சொல்லுங்க.
அச்சுக்கிறி. நான் இந்த வீடியோக்காகத்தான் டப் பண்ணிக்க வேண்டும்.
பயமா
எல்லாம் வேண்டிக்கிட்டோம்.
இந்த அடுத்து உடைக்க போகுது.
ம் ம் இது அம்மாக்கு அப்பாக்கு கபிலங்க சேசனுக்கும் கொடுங்க. நீங்க ஒண்ணு குடிங்களேன் கொஞ்சம்.
அவ குடிக்க மாட்டா.
பற்களின் சூத்தை.
ம் என்ன ஒரு விஷயம், இங்க அவ்வளவு எடுத்துட்டா பாத்தீங்களா? அங்க பாருங்க, ஆளுக்கு முந்திட்டார். உனக்கு நான் தரவே இல்லை சாஜி.
அது வளமே சொல்றேன் நான், வந்து பந்திக்கு முந்தோனும் படைக்கு பிந்தோனும். என்ன
இது என்ன ரித்தி? ஆமா, இது என்னது? திப்பி. இதா என்ன ரித்திக்கு? இந்தாங்க, அடிச்சு கொண்டு சுத்தி கொண்டு.
எனக்கு இப்படி இப்படிலாம் பிடிக்காது.
இங்க சாலியக்கா சாலியக்கா சும்மா அந்த ஐம்பது ரூபா நூறு ரூபா சாமான்களை கொண்டு வந்து பேக்காட்டியா பிள்ளைகளுக்கு.
சரி, ஐம்பது ரூபா நூறு ரூபா முக்கியம் இல்லை, அது வேண்டி கொடுக்கறது தான் முக்கியம். வேணா என்ன சொல்றீங்க?
இங்க இஞ்சால எல்லாரும் தலையாட்டணும்.
இல்ல உண்மைதான் சரி.
இங்க
ஆ இல்லையா?
சாலியக்கா என்ன அவங்கால
ஐயோ ஊத்திட்டான்.
ஊத்திட்டா
சரி அம்மா கழுவி விடுறேன், நீங்க குடிங்க. முன்னால வலிக்கிட்டு கொடுங்க.
அம்மா பிச்சி பிச்சி பிச்சி
சரி இங்க அப்படியே குடிங்க.
அப்படியே
ம் குடிதான். இந்தாங்கம்மா, நீங்க குடிங்க.
மிச்சம் மிச்சத்தை கொடுக்குறேன் நீ.
குடிக்க நீங்கள்.
அந்த போய் போயிட்டு வாங்க, வாங்க.
அநியாயமா ஊத்தப்பாரு.
எனக்கு இந்த ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் இருக்கு.
பிச்சி
ஏய், இதை சாப்பிட சாப்பிட மாட்டீங்களோ?
அம்மா அம்மா
ஓய் ஓய், பிச்சு தானே பிச்சு தானே.
அவ ஆட்டம் என்ன செய்யும்? ஆட்டம் என்ன செய்யும்?
சுரேசங்க இது என்ன மூக்கலாம்? இது என்ன மூக்கலாம்? Thank you சொல்லலாமா?
வாய்க்கு வருது.
ம்
என்னோட வீடியோ பார்த்தீங்களா?
இல்லையே.
ஓரகனால அந்த பாட்டு போடலாம்.
ஓரக்கனால அண்ணாவோ? ம் ஆ சாப்பிடுங்க. உடுப்படிக்கிற சரி. எங்கிட்ட என்ன சொல்லிட்டேன், அடுத்ததான் கொஞ்சம் கூட்டிட்டு வந்து தான் எடுத்துவேன். உன்னை விட்டுட்டு போயாச்சா நான் எடுக்கிறேன்.
இதை நானா நான் கட்டாயம் நான் இதை வச்சுட்டு போறேன்.
ம்
அம்மா
ஓய் பாசக்கார பொடியில பாத்தீங்களாவா?
ஆ
என்ன உடுப்படுக்க இல்லையா? ஆ
உடுப்படிக்கல எங்கட அண்ணா உன்னை விட்டுட்டு போயாச்சா, பெரிய தங்கச்சிக்கு கூட்டிட்டு கொண்டு தான் எடுக்கணுமோ?
ஏன் உடுப்படுத்து தர போறாமோ? ஆ இல்லை நீ காட்ட நீ அடுத்தான் அப்ப ஏ சம்பந்தம் இல்ல.
நியாயம் கேக்குறேன்.
ஒரு பிறந்த நாள் உடுப்படுத்தலாம், நான் ஒரு வருஷத்துக்கு உடுப்படுத்தலாம்.
இது என்ன சரி, இவன் சும்மா எடுத்தா என்ன போட மாட்டியா நீ?
நான்
அவர் வாரதே ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவார்.
நீ சொல்ல இருக்கா ஏனம்மா?
பிறந்த நாளுக்கு டீ லீவ் இல்லைன்னு வேறு. இந்த ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வீட்டுக்கே வருவார்.
பிறந்த நாளைக்கு வேற இல்ல. ஓய்
இப்போ
அப்ப ஒரேடியா கூட்டிட்டு போய் ஆள் ஆளு காப்பு வச்சு விடுங்க.
அப்ப வைப்பீங்க.
ம்
ஓய் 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 என்னையா ஒரு பிளேண்டி குடிச்சிட்டீங்களா நீங்க? குடிச்சிட்டு அப்படி நீங்க சாப்பிடுங்க. சரி வேற என்னம்மா, வாங்க சோடா எங்களுக்கு. இந்த ஒண்டை கவுன் உங்களுக்கு, அப்பாவுக்கு, சேசனுக்கு, கபிலுக்கு எடுத்து சாப்பிடுங்க.
ஐஸ்கிரீம் குடிச்சாச்சு.
அவன் குழந்தை பிள்ளை தானே.
நீங்க எல்லாரும் குழந்தை பிள்ளை தான், உங்களுக்கு
நீங்க சாப்பிட வைக்க போறீங்க,
ஆ
தெரியாதா?
நீங்க சாப்பிட வைக்க போறீங்க, அவ சாப்பிட வைக்கப்படல, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அவங்கள மாதிரி இருக்கிறான்.
சரி.
ஓகே இங்க பாருங்க ரித்திக்கு என்ன ஆமா மூக்க பாருங்கம்மா, மூக்க பாருங்கம்மா.
இங்க பாருங்க. ஆ வா சொல்லுங்கய்யா, ஜம்மி ஜம்மி சொல்லுங்கய்யா.
என்ன
வா, இதே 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 கழிங்க.
இந்த இதுக்கு தான் நாங்க வேண்டிட்டு வந்தாங்க. அங்க அங்க சாச்சி
சரி
ம்
அவருக்கு ஐஸ்கிரீம் விருப்பம்.
நாங்க ஐஸ்கிரீம் தான், ஐஸ்கிரீம்.
பேசுடுங்கய்யா, பேசுடுங்க, பேசுடுங்க சித்திய.
ம், ஐஸ்கிரீம் தான்.
உடச்சு உடச்சான். இல்லை இல்லை,
ம்
வேணாம்.
என்ன
உள்ள கொடுங்க.
இந்தா இதை குடிங்கய்யா. ம் இதை குடிங்க ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் வேண்டല്ലോ கொஞ்சம்.
இதை குடிங்க ஐஸ்கிரீம்.
அது உடுப்பும் படுத்தினாங்க, ஆனா எங்களுக்கு எடுக்கல.
அப்பா இருக்கட்டுங்க.
அது ஒரு பர்த்டே கேர்ளுக்கு எடுத்துனாங்க.
பேட்டிக்கு ப்ளே பாய்க்கு எடுத்துருக்கு, வீட்டுக்கு போகிறதுக்கு ப்ளே பாய்.
இவருக்கு பிளே பாய் எப்படி சொல்ற?
அவர் ப்ளே பாய்.
ரித்திக் கிங்கடாக்கு வீட்டு உடுப்பு லவனிக்கு எடுத்தனா.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
எனக்கு வேணாம் தான், நான் வேண்டவே இல்லை அம்மா.
இந்தாங்க தண்ணி.
அடி அடி
அடிங்க ஐயா, அடிங்க அவளை.
ம், எனக்கெல்லாம் அவ்வளோ நேரம் இருந்துட்டு சித்தி சித்திக்காண்டுட்டு அம்மா கண்டோன்னா அடி.
ஆமாங்க.
போய் இன்றைக்கு கிள்ளஞ்சி போயிட்டு பர்த்டேக்கு லவனிக்கு உடுப்பெல்லாம் எடுத்துட்டு அந்த உடுப்பை பார்த்து நீ ஆசைப்படுவேன்.
வந்தமே ஜாலியா.
அப்ப என்னத்தா?
உனக்கு எடுப்பேன், மொடலை கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருக்கேன்.
ஆ, அப்ப தங்கச்சி ஏ கடைசியா தங்கச்சிக்கு எப்போ உடுப்படுத்தாங்க?
சரியா? ஏ உனக்கு எடுத்தலையா? அழகு இந்த பர்த்டேக்கு எடுத்தேன்ல, இந்த பர்த்டேக்கு கொழும்பு உங்களுக்கு காசாரி புதுசா பர்த்டேக்கு நீ எடுத்துறதில்ல, நீ இப்ப எடுத்தாங்க.
ஆ, என்ன எடுத்து என் பர்த்டேக்கு?
நீங்க காசாரி எடுத்தீங்க, தச்சிட்டீங்களா நீங்க?
ஆ, உடுப்ப
இல்லையே. பிடிச்சிருக்கானுப்ப
எனக்கு அந்த பாவாடையில கண்ணண்டா கண் அப்படி ஒரு கண்.
இரவு எடுத்து போட்டு பாக்குறாள்.
நான் போட்டு பார்த்துட்டேன். நான் அடுத்து
எனக்கே பிடிச்சிருக்கு.
நான் எடுக்க போறேன். நாங்க இதே மாதிரி
கட்டையா போடுவாங்க.
செம்மையா இருக்கேன். Thanks.
டிஷர்ட்டும் நல்லா தான் இருக்கு.
அவ எடுத்து தந்தபடியாக தானே இருக்கு.
வாவ், நல்லா நல்ல கலர்.
ஏன் இதை செலக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியும்.
ஏ
ஏன்னா இதே மாதிரி முதல்ல ஒரு கலர்ல தந்தா தெரியுமா, அது வடிவா இருந்தில்ல போட ஜீன்ஸுக்கு.
அதங்க அதங்க
அது கிடக்கு போட்டு
அது போட்டுட்டாள் அவள்.
போட்டு சும்மா இங்க் பண்ணி போட நாளைக்கு போட்டு போட்டு கொண்டு போடுறேன்.
முதலாவது நானும் சஜிம் உனக்கு போட்டோ வீடியோ எடுத்து காட்டுறேன். அதுக்கப்புறம் நீ ஆரம்பி.
பவி அடுத்த அடுத்த பவியாம்பா
ஆ, நான் எடுத்துட்டேன்.
என்ன
வீடியோ எடுக்க.
உனக்கு எத்தனை கிஃப்ட் தருதுனா? ஆ.
பிடிச்சிருக்கோடி.
ஓ
சரி, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா சஜி இதுக்கு?
சாரி அக்கா, நீ என்ன ஒரு அக்கா கேட்க விரும்புறேன்.
ஆ ஏ
எடுக்க தங்கச்சிக்கும் எடுத்துட்டு வா. இந்த பாவாடையை நான் போட்டு பார்த்தேன் நான், சரியா?
இதுக்கு என்னப்பா, நான் தங்கச்சி என்றா நீங்களும் தங்கச்சி.
எனக்கு எனக்கு அந்த பதினெட்டு வயசுல இருந்த ஞாபகம் வந்தது.
இது என்ன நான் தங்கச்சின்னா நீங்களும் தங்கச்சி, என்னோட உடுப்பு உங்களோட உடுப்பு மாதிரி.
அப்ப தந்துட்டு போய் எனக்கு என்ன தந்துட்டு போய்.
ஓ இந்த தந்துட்டு போறேன். ஓ இந்த உங்களுக்கு என்ன இதுல என்ன?
அஜய் இது போட்டு பார்த்தவள் சஜி எத்தனை மணி? பன்னெண்டரை ஏனோ பதினொன்றரைக்கு எடுத்து போட்டவள் என் ரூமுக்கு இருந்து நல்லா பிடிச்சிருக்கா. சரியா? உங்க ரித்திகை பார்த்துருப்பீங்க ஐஸ்கிரீம் குடிச்சு எப்படி இருக்கு மூக்கு வாய் கண்ணெல்லாம்.
ஐஸ்கிரீம் குடிச்சிருக்கான். ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் குடிச்சிருக்கான்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐஸ்கிரீம் என்னையா குடிச்சீங்க? லைக் போடுங்கன்னு சொல்லுங்க.
இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் PKR family.
பாய்.
பாய் பாய் சொல்லிடுங்க.
பாய் பாய் காட்டுங்க.